தற்போதைய உடனுக்குடன் நேரலை திருப்பத்தூர் நிம்மியம்பட்டு அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் அமுதா சர்ச்சையாக பேசிய அந்த காட்சிகளை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இருக்காங்க.
ம். இருக்காங்க, இருக்காங்க.
ஆனா அந்த ஊர்க்காரங்க நான்சென்ஸ் தான் தாங்கவே முடியல.
ம்.
அதுவும் இந்த எஸ்சியோடைய அதிகாரம் ஓவரா இருக்குதாங்க.
ஓஹோஹோ! ஓவரா இருக்கு.
ம் ம் அவனுங்க பேசுகிற பேச்சும் அவனுங்க பாஷையும் அவனுங்க அப்படியே ஒரு மாதிரி பண்ணி விட்டுறானுங்க.
ம். ஓ! ஸ்கூல்ல.
அதுதான் வந்து ரொம்ப பெஜாரா போச்சு. என்னடா இது, நாம் வந்து இவ்வளோ படித்து இத்தனை வருஷம் நம்ம பிஜி ஆகி எவ்வளோ நம்ம வாழ்க்கையில் பார்த்துருப்போம்.
Okay, okay. ம். ம், ம். ம், ம். ம், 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 ம்.
இவனுங்களுக்கெல்லாம் கையில் அதிகாரம் கொடுத்துட்டுருக்காங்களே அப்படின்னு நினச்சி.
குடுத்த மாரி இருக்கே அப்டின்னுட்டு. ஓ!
ரெண்டாவது இந்த அரசியல் கூட இந்த பிடிஏ, எஸ்எம்சி இதெல்லாம் என்னத்துக்கு தேவையா இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் தர்றது? ஆ ம் ஆ
<laughs> ஆமா. எஸ்எம்சி போட்டு அது 15,000க்கு ஒர்க் பண்றது, அவங்களுக்கு நம்ம இது பண்றதுன்னு போது.
ம் இல்லை இல்லை, நான் சொல்கிறது அந்த எஸ்எம்சி தலைவர், எஸ்எம்சி குழு, ஐசிடி அதெல்லாம் தேவையா அதெல்லாம்?
என்ன ரெகுலர் டீச்சர்ஸ் கிட்ட கூட. ஆ ஆமா, ஆமாம்பா. ம். தேவதானா அதான்.
எப்போ பாரு அவனுங்க வேற வந்துடுறது. ஐயோப்பா, போதுன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு.
ம்.
அங்கே எப்போ பாரு டங்கு டங்குன்னு வந்துடுறது.
ஆ, ஆ.
வந்து வந்து பார்த்துன்னு போகிறது.
கேள்வி கேட்கறது.
ம் ம் ஹெச்எம் டைமுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறதாம்.
ம்.
அதை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒருத்தன் நான் இல்லைன்னா ஃபோட்டோ போடுறதுக்கு அப்படி ட்ரை பண்ணிக்கிறான்.
ம், ம்.
ஆனால் சான்ஸே சான்ஸே நான் கொடுக்க மாட்டேன்.
வெயிட் பண்ணானா? ம்.
டக்குன்னு போய் உட்காந்துருவேன். ம் பார்த்துக்கோங்க.
ஓ! ஆமா.
ம் அந்த அளவுக்கு.
ம். அப்பன்னா யார் எடுக்குறாங்களோ அடுத்த முறை இன்னும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் போல இருக்கே அமுதா.
ம் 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 இல்லை மேம், எனக்கு தெரிஞ்சு யாரும் இனிமேல் போக மாட்டாங்க.
ஆ. போமாட்டாங்க. ஆமா.
ம் போக மாட்டாங்க. இப்போவே என் மூலியமா நிறைய பேருக்கு விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு.
அது தெரிஞ்சிச்சு. ஆ.
தெரிஞ்சிச்சு, போக மாட்டாங்க.
ம்.
ரெண்டாவது அப்படி போகிறதா இருந்தால் நான் தான் சொல்லிட்டேனே பத்தியா, எஸ்சி போகணும் இல்லைன்னா எஸ்டி போகணும். அந்த கோட்டாவில் இருக்கிறவங்க போனால் தான் அவனுங்கள முறியடிக்க முடியும்.
ஓ! ஓ!
ம் ம் மற்ற ஆளுங்கெல்லாம் போனால் இவனுங்க வேணுன்னே பிரச்சனை பண்ணி என்னை இப்படி கூப்பிட்டாங்கன்னே போட்டுருவான் கேஸை, அப்படி போட்டுருவான் போல இருக்குது.
ஓகே. மற்ற ஆளுங்கலாம் போனா திரும்பவும் அதே கத தான். ம், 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 ம்.
அந்த அளவுக்கு வாயை வச்சுன்னு கம்முன்னு இருக்க மாட்டேன்றாங்க.
ஓ! பயமா இருக்குதேம்மா.
ம் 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 அந்த இன்ஃப்ளூயன்ஸு நிறையா ஆகிப்போச்சு.
ம். எதுனாலும் போலாம், செய்யலாம். நம்ம வேலைய பார்த்துட்டு வரோம். நம்ம வேலைக்கான இது நம்ம இருக்கோம்.
ம்
அந்த அளவுக்கு இருந்தா போதும்னு நம்ம நெனச்சா, நடுவுல வர்ற இதுக்கெல்லாம் நம்ம எங்க நிக்கிறது?
ம்.
சொல்லுங்க பாக்கலாம்.
ஐயோ.